விஜய் காவேரியோட காதல் வந்து சூப்பராக இந்த வாரம் போயிருக்குதுங்க. விஜய் மேலே இருக்கிற காதல்னால வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. விஜய் வந்து வெண்ணிலா நான் விட்டுற மாட்டேன், என்னால் தான் உனக்கு இந்த நிலமை, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. விஜய் உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது பயங்கரமாக அழுகுறாங்க காவேரி. விஜய் மேலே இருக்கிற காதல்னால ரொம்ப வலியில் அழுகுறாங்க. எல்லாரும் தேம்பி தேம்பி அழுதுட்டு போனதுக்கப்புறம் தாத்தா கேட்குறாரு, காவேரிக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்லிக்கிறேன் தாத்தான்னு சொல்லும்போது காவேரி சீக்கிரமே தூங்கிடுறாங்க. விஜய் வந்து பேசுகிறாரு, நீ என் பொக்கிஷண்டி, நான் உன்னை என்னைக்கு விட்டுற மாட்டேன், நீ தான் என் மனைவி அப்படின்லாம் பேசுகிறாரு. ஆனால் காவேரி இதெல்லாம் கேட்கவே இல்லைங்க, தூங்குறாங்க. காலையில் ஆயிடுது. வேகமாக வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணுங்கிறதுக்காக லெட்ரு எழுதுறாரு. நான் வந்து என்றைக்கும் வந்து உன்னை மறக்கவே மாட்டேன்டி, நீ தான் என் பொண்டாட்டி, ஏன்னா எந்த பொண்ணும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீ செஞ்சுருக்க, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக காவேரி மேலே இருக்கிற காதலில் வந்து விஜய் லெட்ரு எழுதி வச்சுட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், நீ நிம்மதியாக தூங்கு காவேரின்ட்டு போகிறாரு. அந்த லெட்டரை பார்க்க விடாமல் வேகமாக ராகினி வந்து இவ்வளோ நடந்து நீங்கள் காதல் பண்ணுறீங்களான்னு கிளி. யார் யாருக்கெல்லாம் விஜய் காவேரியை ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் கொடுங்க.